வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா புள்ளி பட்டியலில் பெரும் மாற்றம், அதல பாதாளத்தில் சிக்கிய நான்கு அணிகள், CSK பிளே ஆஃப் வாய்ப்பு எப்படி உள்ளது? அதாவது இந்திய கிரிக்கெட் ரசிகர்களை IPL டி டுவெண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தொடரானது தற்போது ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வருகிறது. இந்த தொடரில் தங்களுடைய முதல் கோப்பையை வெல்லும் என்ற லட்சியத்துடன் களமிறங்கிய ஆர்சிபி அணி வழக்கம் போல தடுமாற்றான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தி வருகிறது. குறிப்பாக இந்த வருடம் நடைபெற்ற மகளிர் ipl தொடரில் ஆர்சிபி அணி கோப்பையை வென்றது. ஆனால் ஆடவர் அணியும் இந்த முறை கண்டிப்பாக கோப்பையை வென்று சாதனை படைக்கும் என்று பெங்களூரு ரசிகர்கள் எதிரணிகளுக்கு சவாலை விட்டு ஆசை ஆசையாக காத்திருக்கிறார்கள். ஆனால் வழக்கம் போல அந்த அணிக்கு பேட்டிங் துறையில் விராட் கோலி, தினேஷ் கார்த்திக் ஆகியோர் பேட்டிங்கில் ஓரளவு போராடி தேவையான ரன்களை எடுக்கிறார்கள். ஆனால் பந்து வீச்சில் அதை அப்படியே எதிரணிக்கு வள்ளலாக வாரி வழங்கும் ஆர்சிபி பவுலர்கள் தோல்வியை சந்திப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்து வருகிறார்கள். இதனால் இந்த பவுலிங்கை வைத்துக்கொண்டு ஆர்சிபி கோப்பையை வெல்ல முடியாது என்ற கருத்துக்களும் காணப்படுகிறது. இதன் காரணமாக ஆறு போட்டிகளில் ஐந்து தோல்விகளை பதிவு செய்துள்ள அந்த அணியானது புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் தவிக்கிறது. குறிப்பாக ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி லக்னோவை தோற்கடித்த டெல்லி அணியானது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்ததால் பெங்களூரு அணி தற்போது பத்தாவது இடத்திற்கும் தள்ளப்பட்டு உள்ளது. இதனால் ஆரம்பத்திலேயே தங்களுடைய அணியானது பிளே ஆஃப் செல்லுமா என்ற கவலையுடன் பெங்களூரு ரசிகர்கள் கால்குலேட்டரை கையில் எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளார்கள். பொதுவாக பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்வதற்கு குறைந்தபட்சம் பதினான்கு புள்ளிகள் தேவைப்படும். ஹைதராபாத் போன்ற அணிகள் ரன் ரேட் உதவியுடன் வெறும் பனிரெண்டு புள்ளிகளை வைத்து பிளே ஆஃப் சென்ற வரலாறும் உள்ளது. ஆனால் கேரண்டியாக பிளே ஆஃப் செல்வதற்கு பதினான்கு புள்ளிகளை பெறுவது அவசியம். எனவே இன்னும் எட்டு போட்டிகளில் விளையாட உள்ள பெங்களூரு அணியானது அதில் குறைந்தபட்சம் ஆறு வெற்றிகளை பெற்றால் பதினான்கு புள்ளிகளுடன் பிளே ஆஃப் செல்வதற்கான வாய்ப்பு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உறுதியாகும். ஐந்து வெற்றிகளை பெற்றால் நல்ல ரன் ரேட்டை பெற்றிருக்கும் பட்சத்தில் பனிரெண்டு புள்ளிகளுடன் நான்காவது அணியாக பிளே ஆஃப் செல்ல எழுபது சதவீத வாய்ப்புகளும் உள்ளது. இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பதினொன்று ஆகிய வருடங்களில் இதே போல நான்கு தொடர்ச்சியான தோல்விகளை பெற்ற பெங்களூரு அணியானது ஆரம்பத்தில் புள்ளிப்பட்டியலின் கீழ் வரிசையில் தடுமாறியது. ஆனால் அதன் பின் கொதித்தெழுந்த அந்த அணியானது பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்று ஃபைனல் வரை சென்றது. எனவே அதே போன்ற மேஜிக்கை இந்த முறை ஆர்சிபி நிகழ்த்துமா என்பதை அந்த அணி ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.